அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் மீது மூன்றாவது முறையாக கொலை முயற்சி நடக்க திட்டமிடப்பட்டுள்ளதா என்ற சந்தேகமானது ஞாயிற்றுக்கிழமை அன்று எழுந்துள்ளது. ட்ரம்ப் விமானத்தில் புறப்படுகின்ற இடத்திலிருந்து சுமார் 200 யார்டு தூரத்தில் ஸ்னிப்பர் துப்பாக்கியை சுடுகின்ற ஸ்னிப்பர் ஸ்டாண்டானது ஒரு மரத்தின் மீது இருந்தது FBI அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். அதாவது ட்ரம்ப் அவர்கள் வெஸ்ட் பாம் விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன்பாக அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்வையிட்ட அதிகாரிகள் இந்த உட்டன் ஸ்ட்ரக்சர் ஸ்னிப்பர் ஸ்டாண்டை கண்டுபிடித்துள்ளது மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்துள்ளது. இது குறித்து FBI director cash Patel Fox நியூஸுக்கு கூறுகையில், இது குறித்து விரிவான விசாரணை நடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். அதன் பிறகு பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த இடத்தை சோதனையிட்ட பொழுது அங்கு சந்தேகத்துக்குரிய நபர் யாரும் இல்லை. அதேபோல அங்கு ஆயுதங்களோ துப்பாக்கிகளோ தோட்டாக்களோ வெடிப்பொருட்களோ எதுவுமே கைப்பற்றப்படவில்லை. இதனையடுத்து அந்த நேரத்தில் அங்கு நடந்த செல்போன் விவரங்களை ஆராயுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் பிறகு ட்ரம்ப் வெஸ்ட் பாம் விமான நிலையம் வந்தபொழுது அவர் அங்கிருந்து ஏர்போர்ஸ் விமானத்தில் ஒரு சிறிய படிக்கட்டுகள் கொண்ட விமானத்தில் அவர் ஏறிச் சென்று மிகவும் பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை அமெரிக்காவெங்கும் ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பாக 2 முறை ட்ரம்ப் மீது கொலை முயற்சியானது நடந்துள்ளது. அதாவது 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பென்சில்வேனியா பட்லர் பகுதியில் ட்ரம்ப் அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு துப்பாக்கி குண்டானது வெடித்து ட்ரம்பின் காதை உரசிக் கொண்டு சென்றது. அந்த துப்பாக்கி சுட்ட குற்றவாளியான குரூக் என்பவரை கண்டுபிடித்து பாதுகாப்பு படையினரால் அவர் அந்த இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். இது மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் சம்பவமாக இருந்தது. அதற்கு 2 மாதங்கள் கழித்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அதே வெஸ்ட் பாம் பீச்சில் கோல்ஃப் மைதானத்தில் அவர் சென்று கொண்டிருந்த பொழுது அவரை குறிபார்த்து சுடுவதற்காக சந்தேகத்துக்குரிய நபர் துப்பாக்கியுடனும் மற்றும் அவருடைய கைப்பையுடனும் கைது செய்யப்பட்டார். அந்த நபர் ரியான் வெஸ்லி ரவுத் என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏற்கனவே 2 முறை ட்ரம்ப் மீது கொலை செய்ய முயற்சியானது நடத்தப்பட்டுள்ளது. முதன்முறை நடந்த முயற்சியில் குரூக் என்பவர் பாதுகாப்பு படையால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இரண்டாவது முறை நடந்த முயற்சியில் அங்கிருந்த குற்றவாளியான ரயான் வெஸ்லி ரவுத் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் மூன்றாவது முறை வெஸ்ட் பாம் பீச் விமான நிலையத்தில் ஸ்னிப்பர் துப்பாக்கி சுடுகின்ற அளவுக்கு உட்டன் ஸ்ட்ரக்சர் கொண்ட ஸ்னிப்பர் ஸ்டாண்டானது மரத்தில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யார் அங்கு வந்தார்கள், யார் அதை வைத்தார்கள், என்ன திட்டமிட்டிருந்தார்கள்? அந்த அளவுக்கு ஒரு ஜனாதிபதி புறப்பட்டு சென்ற விமான நிலையத்தில் பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறதா என்று பல்வேறு கேள்விகளை இது எழுப்பியுள்ளது. இருப்பினும் ட்ரம்ப் அவர்கள் ஏர்ஃபோர்ஸ் விமானத்தில் மிகவும் பாதுகாப்பான முறையில் அவர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்.